வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த சத்து நிறைந்த ஒரு சூப்பு பற்றி தான். இது வந்து மூக்கிரட்டை கீரை சூப்பு. இது ரொம்ப சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டயாலிசிஸ் செய்கிற பேஷண்ட்டு கண்டிப்பாக இந்த சூப்பை எடுக்கும் பொழுது அவங்களுடைய வீரியம் குறைய ஆரம்பிக்கும், நோயின் வீரியம் குறைய ஆரம்பிக்கும். அவங்க சீக்கிரமாக குணமடைகிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நான் சிறுநீரகத்தை பாதுகாக்கணும், கிட்னியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த கீரையை வாரம் முழுவதுமே டெய்லியே இதை சூப்பாவோ கடையலாவோ பொரியலாவோ நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல்ல ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு தோலோடு போட்டுக்கோங்க. இது சூப்புன்றதுனால நம்ம தோலோடய போட்டுக்கலாம். போட்டு தண்ணி விடாமல் அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்துலேயே கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி மிக்சி சாரை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்து மொத்தமாக கலந்துன்னு இதற்கிடையில் நான் வந்து கேஸில் ஒரு பவுல் வச்சு அதில் நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணியை விட்டு கொஞ்சம் கொதி வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த நம்ம கரைச்ச இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் அதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப் குடிக்கிற அளவுக்கு திக்னஸ் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த மூக்கரட்டை கீரை நல்லா சுத்தப்படுத்தி கழுவி வச்சதை நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி அந்த சூப்பாக கூட சேர்த்துக்கேன், தண்ணியாக கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது அத்தனையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த உடனே அது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே அது நல்லா வந்து பொங்கி வரும். அந்த பொங்கி வரும் பொழுது இது வந்து நல்லா வந்து வெங்காயம் தக்காளி கீரை அதெல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, வெந்துருச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த சூப்பு நல்லா பொங்கி வரும் பொழுது அதை நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அந்த சூப்பு பொங்கி வந்தாலே அதை வந்து சரியாக வெந்துருச்சு, சரியான பதம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிடுங்க. இறக்கி இதை நல்லா வடிகட்டி இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாம். நீங்கள் வந்து மிளகுத்தூள் அது அப்படிலாம் எதுவும் வேணாம். ஏன்னா எல்லாமே நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதை அப்படியே வடிகட்டி சுட சுட நான் அதாவது நம்மளுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து டெய்லி ஒரு காலை நேரத்துலையோ இல்லை மாலை நேரத்துலையோ இதை குடிங்க. வெறும் வயிற்றுல அப்படி குடிக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்ட பிறகு இதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாம், குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தினந்தோறும் குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சிறுநீரகம் சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். சிறுநீரகத்தில் இருக்கிற கற்கள் கரையும், பித்தப்பையில் இருக்கிற கற்கள் கரையும். இதில் வந்து மெக்னீஷியம், இரும்பு சத்து அந்த மாதிரியான நிறைய சத்துக்களும் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகளெல்லாம் நாம் உணவில் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வீடு உணவே மருந்தாக மாறுகிறது. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.